சிவகங்கை மாவட்டத்தில் ஆயிரத்து எழுநூற்று ஐம்பத்தி இரண்டு கோடியே எழுபத்தி மூன்று லட்சம் ரூபாய் செலவில் மாபெரும் காவிரி கூட்டு குடிநீர் திட்டம் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு தொடங்கப்பட்டது. இந்த திட்டத்தின்படி ஒடுவன்பட்டி பகுதியில் பதினோரு லட்சம் லிட்டர் கொள்ளளவு கொண்ட மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியும், தேனம்மாள்பட்டியில் நூற்று நாற்பத்தி ஆறு லட்சம் லிட்டர் கொள்ளளவு கொண்ட தரைப்பகுதியில் பிரம்மாண்ட நீர்த்தேக்க தொட்டியும் கட்ட கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு அதிமுக ஆட்சியில் பணிகள் தொடங்கப்பட்டன. இந்த மாபெரும் கூட்டு குடிநீர் திட்ட பணிகளுக்காக பல கிராம சாலைகள், நகர் பகுதிகளில் உள்ள சாலைகள் மற்றும் நெடுஞ்சாலைகளில் பள்ளங்கள் தோண்டப்பட்டு கூட்டு குடிநீர் குழாய்கள் பதிக்கப்பட்டன. சாலைகளில் தோண்டப்பட்ட பள்ளங்களால் பொதுமக்கள் மற்றும் வாகன ஓட்டிகள் மிகுந்த இன்னல்களை சந்தித்து வந்தனர். இருந்தபோதிலும் பல தலைமுறைக்கு பயன்படும் திட்டம் என்பதால் பொதுமக்கள் அத்தனை இன்னல்களையும் பொறுத்துக் கொண்டனர். இந்த திட்டப்பணிகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு தொடங்கப்பட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு முடிக்கப்பட வேண்டும் என்று ஒப்பந்தம் போடப்பட்டது. ஆனால் இரண்டு ஆண்டுகள் கூடுதலாக ஆன நிலையில் பணிகள் முறையாக முடிக்கப்படவில்லை என்று அப்பகுதி மக்கள் புகார் தெரிவிக்கின்றனர். இதனிடையே செப்டம்பர் பதினைந்தாம் தேதி திறப்பு விழா என்று கூறப்படும் நிலையில் தற்போது காவிரி கூட்டு குடிநீர் திட்ட பணி சோதனை ஓட்டம் தொடங்கப்பட்டுள்ளது. ஆனால் ஒடுவன்பட்டியில் அமைக்கப்பட்ட பதினோரு லட்சம் லிட்டர் கொள்ளளவு கொண்ட மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியில் மேல் பூச்சு வேலைகள் மற்றும் பெயிண்ட் வேலைகள் செய்யப்படவில்லை என்றும் இதனால் தண்ணீர் கசிவு ஏற்படுவதாகவும் பொதுமக்கள் புகார் தெரிவிக்கின்றனர்.
த தொட்டியில் வந்து விரிசல்களும் அதே சமயத்தில் வெடிப்புகளும் ஏற்பட்டு நிறையா இது நிறையா வெடிப்புகள் ஏற்பட்டு அதை சரி செய்யாமல் இன்னைக்கு வரைக்கும் அதை இப்போ வந்து வெள்ளோட்டம் பார்க்குற மாதிரி அதை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதை முடிக்காமல் இன்னைக்கு இருபத்தி நாலு இருபத்தஞ்சி ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு, ரெண்டு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இன்னைக்கு வரைக்கும் அதை சரி பண்ணாமல் இன்னைக்கு வரைக்கும் பூசாமல் ஒன்றுங்காமல் மேலே வந்து ம மழை விழுந்ததில் தண்ணி நின்று பாசம் பிடிச்சி அந்த வெடிப்புகள்லாம் இது பண்ணி அந்த தண்ணியே உள்ளே அந்த தொட்டிக்குள்ளே இறங்கி இதுவாகி இதுவாக இருக்குது. பார்க்குறதுக்கே ஒரு விகாரமாக தெரியுது.
இதேபோன்று தேனம்மாள்பட்டியில் அமைக்கப்பட்டுள்ள நூற்று நாற்பத்தி ஆறு லட்சம் லிட்டர் கொள்ளளவு கொண்ட கீழ்நிலை நீர்த்தேக்க தொட்டியும் வெளிப்பகுதியில் சிமெண்ட் பூச்சி பூசாமல் வெளிப்பகுதி பெயிண்ட் அடிக்காமல் சமதளம் இல்லாததால் மழைநீர் தேங்கி பச்சை பசேல் என காட்சியளிக்கிறது. அத்துடன் தொட்டி முழுவதும் பல இடங்களில் விரிசல் ஏற்பட்டுள்ளதாகவும் மழைநீர் உள்ளே புகும் நிலையில் உள்ளதாகவும் அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். இதனால் மிக பிரம்மாண்டமாக உருவாக்கப்பட்ட நீண்டகால திட்டமான காவிரி கூட்டு குடிநீர் திட்டம் வீணடிக்கப்படுமோ என்று அப்பகுதி மக்கள் கவலை தெரிவிக்கின்றனர்.
இதை நல்ல நடைமுறைக்கு கொண்டு வந்தால் நீண்ட காலத்துக்குள்ள திட்டம் இது. இது நம்ம பின்னாடி உள்ள சந்ததியருக்கெல்லாம் பயன்படக்கூடிய திட்டம். ஆனால் இது ப பயன்படுமா இல்லை, இந்த பயன்ப இப்போ இருக்கிற நிலைமையை பார்க்கையில் இது எந்த வகையில் எவ்வளவு நாளைக்கு இது சாத்தியப்படும்ங்கிறதே தெரியலை. இதே சமயத்தில் சிங்கம்புணரியிலையும் சரி சுற்று வட்டாரத்துலேயும் இங்கே ஆளுங்கட்சியுடைய பொறுப்புகளில் நிறையா பேர் பெரிய பெரிய பொறுப்புகள்லையும் இருக்காங்க. அவங்களும் இதை வந்து போய் பார்த்து அதை என்னங்கிறத கொஞ்சம் முழுமையாக இது பண்ணி அவங்களும் பயன்படக்கூடியது, எல்லாரும் பயன்படக்கூடியது. இதை வந்து அவங்களும் ஒரு முழு கவனம் இங்கே உள்ள அரசியல்வாதிகளும் அதை பார்த்து முழுமை பெற செய்யணும்னு எங்களுடைய ஆசை.
பணிகள் இன்னும் முழுமையடையாத நிலையில் ராட்சத மோட்டார் மூலம் தண்ணீர் பம்ப் செய்யப்பட்டு சோதனை ஓட்டம் நடைபெற்று வரும் நிலையில் இந்த கட்டடங்கள் பல ஆண்டுகள் தாக்குப்பிடிக்குமா என்ற அச்சமும் எழுந்துள்ளது. மாபெரும் கூட்டு குடிநீர் தொட்டியின் உயிர் நாடிக்கே வெடிப்பு ஏற்பட்டுள்ளதால் ஆயிரத்து எழுநூற்று ஐம்பத்தி இரண்டு கோடி ரூபாய் செலவில் உருவாக்கப்பட்ட திட்டம் வீணாகி விடுமோ என பொதுமக்கள் அச்சம் தெரிவித்துள்ளனர். எனவே முறையாக சிமெண்ட் பூச்சி மற்றும் பெயிண்டிங் வேலைகளை முடித்து நீர்க்கசிவு இல்லாமல் பணிகள் அனைத்தும் செவ்வனே செய்து முடித்த பின்னர் மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும் என்பதே அனைவரின் கோரிக்கையாக உள்ளது. மாலை முரசு செய்திகளுக்காக சிங்கம்புணரி செய்தியாளர் குரு ரமணாவுடன் ஷீபா ஜானட்.